வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காப்புல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ஹோம் ஒர்க் அவுட் ஓகேங்களா. இப்போ நீ ஹோம் ஒர்க் அவுட்டில் செஸ்ட்டுக்கு இப்போ சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் தெரியும், பார்த்துங்க. இந்த படிக்கட்டு போதும், நீங்கள் செஸ்ட்டை சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம் ஓகேங்களா. மெயின்டெனன்ஸ்னால் நல்லா டெவலப் பண்ணலாம் ஓகேங்களா. ஓவரால் உங்களுடைய செஸ்ட் ஓகேங்களா, சைடாக இருக்கட்டும், lower chest, upper chest, inner எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒர்க் அவுட் பண்ணலாம். இது தேவை நமக்கு தேவை இது மாதிரி எது இருக்குதோ நம்ம அதை வச்சு நம்ம நம்ம ஐடியா தேவை, நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், மசில்ஸ் எப்படி லோடு கொடுக்கணும், அதை எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் ஓகேங்களா. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு சேனலில் வந்து நிறைய அதிகபட்சம் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், ஃபிட்னஸ் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும், எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ஃபிட்னஸ்க்காக நீங்கள் உங்களுடைய அந்த ரூட் இக்னோர் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்துட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கரெக்டாக உட்காந்துருவோம் ஓகேங்களா. இப்போ இந்த ஸ்டெப்ஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ ஃப்ரெஷ்ஷாக நான் வந்திருக்கிறேன் ஓகேங்களா. இப்போ நான் இருக்கிறதுக்கும் இப்போ இந்த ஒர்க் அவுட் மட்டும் பண்ண வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அந்த பண்ணதுக்கப்புறம் உங்களோட செஸ்ட்டோட பம்பிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஓகேங்களா. ஒன்லி புஷ்அப் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓவரால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இருக்கிறதுக்கும் இந்த செஸ்ட்டோட அமைப்புக்கும் ஒர்க் அவுட் போடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பம்பிங் தெரியும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பாருங்கள் அப்பர் ஓகேங்களா. நானும் ஒர்க் அவுட் ஒன்றும் டச் பண்ணவே இல்லை. அப்பர் நம்மளுடைய சைடாக இருக்கட்டும், லோயராக இருக்கட்டும், இந்த பாருங்கள் மிடில் செஸ்ட், இன்னர் செஸ்ட்டாக இருக்கட்டும், இதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண போகிறோம் ஓகே ஓகேங்களா. உங்களுக்கு சப்ஜெக்ட் புரிஞ்சால் ஓகே. இந்த ஸ்டெப்ஸ் எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் மாடி படிக்கட்டு இல்லைனா கூட வீட்டு வீடு படிக்கட்டு ரெண்டு மூணு மூணு படிக்கட்டு வச்சுருப்பாங்களே, அதுலேயே நீங்கள் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றும் நீங்கள் வந்து பதட்டப்பட வேண்டியதில்லை. எவ்வளோ முடியுதோ அவங்க உங்களால் பண்ண ஓகேங்களா. முடியுதுன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் எனர்ஜி சேவ் பண்ணிங்க, மீதியை மேக்ஸிமம் நீங்கள் ஒர்க் அவுட்டில் கொடுங்க. கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக கொடுங்க. பிரீத் அவுட் ரொம்ப முக்கியம். பார்த்துங்க, நான் ஒரு ஃபிஃப்டி கவுண்ட் மட்டும் பண்ண போகிறேன் ஓகேங்களா. கொஷின் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன போடலாம், பத்து கொண்டு இருபது கொண்டு போடலாம் ஓகேங்களா. எனக்கு ஃபுல்ஃபில் ஓகே ரெடி. இப்போ நம்ம அடுத்தது இதே மாதிரி நம்ம வந்து இதே புஷ்அப் தான் பண்ண போகிறோம் ஓகே. அடுத்த செட்டு போட போகிறோம். ஐம்பதுங்கிறது மேக்ஸிமம் ஹெவியாக கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு டார்கெட் ஒரு முப்பதுல நாற்பது வச்சுக்கோமே. ரெடி பார்த்துங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. ஓகே, ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் தான் போச்சு ஓகேங்களா. இதுக்கு மேலே ரொம்ப ஹார்ட் பண்ணக்கூடாது ஓகே. அடுத்த கிளாஸுக்கு நம்ம ரெடி ஆகணும் ஓகே. ஓகே பாருங்கள், அடுத்து ஒரு எத்தனை twenty second, twenty to thirty second rest எடுத்தாச்சு ஓகேங்களா.
இன்னும் அந்த ஃபங்க்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் லாங் டைம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அந்த ஃபங்க்ஷன், பாடியோட ஃபங்க்ஷன், பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு நல்ல ஒரு அந்த பம்பிங்கில் இருக்கும்போதே, பாடி ஹீட்டில் இருக்கும்போதே பிரித் அவுட் உங்களுக்கு அந்த நார்மல் கண்டிஷன் வந்துடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா? தெரியுதுங்களா? இப்போ நம்ம நம்ம வந்து நார்மலாக வந்து புஷ்அப் பண்ணும்போது பொசிஷன் வந்து நம்ம ஷோல்டர் லெவலேருந்து கொஞ்சம் வெளியே வச்சிருந்தோம். இப்போ இன்க்ளைன் பண்ணுறோம், ஓகேங்களா? இன்க்ளைன் பொசிஷன் பண்ணுறோம். எனக்கு வேறு மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் சப்ஜெக்ட். இப்போ ரொம்ப மேலே தூக்கக்கூடாது, இப்போ ரொம்ப டவுன் இருக்கக்கூடாது. கையை மட்டும் கொஞ்சம் அகலம் வச்சு பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு மேக்ஸிமம் கவுண்ட் எவ்வளோ முடியும் மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணிக்கிறோம். பொசிஷன் பார்த்துங்க, இந்த பாருங்க, சரிங்களா? ஓகே, இது ஈஸி தான், ஓகேங்களா? பாருங்கள், அகலம் வைக்கணும். Okay, one two three. Okay, இப்போ நம்ம எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபார்ட்டி கவுண்ட் போயிருக்கோம், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த செட்டுக்கு பாடி வந்து என்ன பண்ணிக்கிறோம், போய் நார்மல் கண்டிஷன் கண்டிஷன் கண்டிஷனில் கொண்டு வந்தோம், ஓகேங்களா? அதாவது தரமான எக்ஸசைஸ், ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக சூப்பராக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, என்னுடைய நான் நார்மலில் இருந்ததுக்கும் இப்போ ஜஸ்ட் இந்த ஒர்க் அவுட்லேயே என்னுடைய பம்பிங் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ரெகுலராக பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸ்டெப்ஸு, ஃப்ளோர் வேறு எதுவுமே டச் பண்ணல இது வரைக்கும், ஓகேங்களா? பார்த்துக்கங்க. இப்போ ஃப்ளாட் முடிச்சாச்சு, இன்க்ளைன் இன்க்ளைன் ஒரு செட் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு இங்கேருந்து பாருங்கள், எஸ் ஒன் ஓகே, செம்மையாக இருக்கும், ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கையை மட்டும் நீங்கள் ஸ்டெப்போட எண்டில் வச்சணும், ஓகேங்களா? வச்சுக்கிட்டு தான் பண்ணோம். சூப்பராக உங்களுக்கு ஜஸ்ட்டு வேறு லெவலில் உங்களுக்கு லோடு போகும், ஓகேங்களா? இப்போ நம்ம இன்னும் இருக்கிறது ரெண்டு எக்ஸசைஸ். ஒன்று டிக்ளைன் புஷ்அப், ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பொசிஷன் புஷ்அப், ஓகேங்களா? ஸோ நம்ம க்ளோஸ் புஷ்அப் வந்து மூணுலேயுமே பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். ஒரு செட்டு போதும். ஃப்ளாட்லேயும் பண்ணுவோம், இன்க்ளைன்லையும் பண்ணுவோம், டிக்ளைன்லையும் பண்ணுவோம். இப்போ நமக்கு டிக்ளைன் வைட் புஷ்அப் பேலன்ஸ் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்டுக்கு அப்புறம் நம்ம அந்த ஒரு கோட்டையும் ஃபினிஷ் பண்ணுறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது டிக்ளைன் புஷ்அப், ஓகேங்களா? டிக்ளைன் நம்ம ஸ்டெப்ஸ் படிக்கிறத யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். டிக்ளைன் புஷ்அப் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இருக்கிற புஷ்அப்பில் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து அப்பர் செஸ்ட்டில் தரமான உங்களோட இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்பர் செஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லோவர் இருக்கும், சைடில் இருக்கும், அப்பர் செஸ்ட் ரொம்ப இருக்காது. அப்பர் செஸ்ட் யாருக்கு இருக்குதோ ப்ரொஃபஷனலாக அவங்க தரமான ஒரு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அதுக்கு தான் அதிக லோட் பண்ண போகிறோம். அதனால் எவ்வளோ முடியுதோ மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ முடியுதுன்னா அந்த கான்செப்ட் நான் சொன்ன கான்செப்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஹண்ட்ரட் கொடுத்து நீங்கள் வந்து இன்ஜூர்ட் ஆகி வேணாம், நெக்ஸ்ட் கிளாஸில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும் போயிடும், ஓகேங்களா? பார்த்துக்குங்க. இப்போ நான் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுதோ நான் வந்து பண்ணுறேன். எப்படி லோட் கொடுப்பேன்னு பாருங்க, ஓகேங்களா? இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மலான இந்த செஸ்ட் நம்ம போட போகிறோம். அதாவது இந்த மிடில் செஸ்ட் நம்ம பண்ண போகிறோம், ஓகே? பார்த்துக்குங்க. நீங்கள் இதில் ஸ்டெப்ஸ் மூவ்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக கவனமாக பார்த்துங்க.
எஸ், ஃபஸ்ட் நீங்கள் பொசிஷன் பார்த்துங்க. ஒன் டூ செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? இன்னொரு செட்டு போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ நம்ம டிக்ளைனில் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் பண்ணுங்கள். நீங்கள் முன்னாடி பண்ணது கூட கொஞ்சம் நெஞ்சு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பேலன்ஸ் கிடச்சிக்கலாம். இன்னொன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த பாருங்கள், ரொம்ப அகலம் வைக்கல, ரொம்ப க்ளோஸ் தான் உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. ஓகேங்களா? எவ்வளோ முடியுதோ உங்களால் கம்ஃபர்டபுளாக நீங்கள் பொசிஷன் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கொண்டு போயிட்டீங்களா, பாடியை ஃப்ரண்டில் ஓகே டவுன் அப் பண்ணும்போது நல்லா மேலே தூக்கணும். இப்படி ஹிப்பு டவுன் ஆகக்கூடாது, ஹிப்பு லைட்டாக கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி. ஒன் டூ த்ரீ ஃபோர். உண்மையிலே செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தரமாக இருக்குது கிளாஸஸ்ஸு. இப்போ நம்ம கிளாஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபைனல் நம்ம என்ன பண்ண பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துங்க, இன்னர் செஸ்ட்டுக்கு நான் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே சின்ன சின்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்கேன், நான் செஞ்சு காட்டினேன். இப்போ மேக்ஸிமம் ஒரே செட் உங்களால் முடிய முடியுதோ இருபது கவுண்டோ முப்பது கவுண்டோ ஐம்பது கவுண்டோ பண்ணாலும் ஓகே. நீங்கள் ஒரே செட் தான் போக போகிறீங்க. ஒன்று ஒன்று ஒன்று. ஓகேங்களா? பார்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பாருங்கள், நம்ம அங்கே ஸ்டெப்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக தெரியாது, இந்த இந்த சப்ஜெக்ட்டு நான் எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாது இந்த இந்த ஒர்க் அவுட். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப் மைண்ட்லேயே வச்சுங்க. இன்க்ளைன் தான் பண்ணுறோம், அதாவது கை மேலே கால் கீழ். ஓகேங்களா? க்ளோஸில் பண்ணுறோம். நான் எப்படி இந்த செஸ்ட்டில் லோடு எப்படி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், க்ளோஸ் வச்சாச்சு. ஓகேங்களா? இதில் நீங்கள் பாருங்கள், ஹிப்பு மேலே இருக்குங்களா, ஹிப்பு பேரல். ஓகேங்களா? பாருங்கள், பாடி போச்சர் க்ளோஸ் ஒன். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து நம்ம எல்போவை இதில் லாக் பண்ணணும். ஓகேங்களா? அது மாதிரி பாடி ஃபுல்லாக அப்படி கீழே வைக்கணும். ஓகேங்களா? ரொம்ப மேலே தூக்க வேணாம். இதை நீங்கள் இந்த பாருங்கள், நல்லா லோடு கொடுக்கணும். ஒன் டூ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃபுல் லோட் போயிடுச்சு. ஓகேங்களா? நல்லா மசில் ஃபுல் லோட் ஆயிடுச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லாஸ்ட், அதாவது டிக்ளைனில். ஓகேங்களா? பார்த்துங்க எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் செக்ஷன் எவ்வளோ முடியுதோ மேக்ஸிமம் டார்கெட் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே, கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து போட்டாச்சு. ஏன்னா லாஸ்ட் கிளாஸ்னால நல்லா எஃபோர்ட் எடுத்து போட்டாச்சு. கொஞ்சம் நான் இருக்கிறது வந்து குளிர் அதிகம், ஓகேங்களா? அதனால் டக்கு டக்குன்னு பாடி வந்து கோல்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதனால் ஓகே, ஒர்க் அவுட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்ஃபில் ஆகிருக்கும் பாருங்கள். ஓகே ஓகே இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம பண்ண போகிறதும் ஒரு ஒர்க் அவுட் தான், ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு வெயிட்டையும் நீங்கள் தூக்காமல், ஓகேங்களா? அப்படியே வெயிட் தூக்குனாலும் மூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் ஒரு போஸ்சரில் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட், ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் புல்லப்ஸ் பண்ணுறீங்க, மேலே அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து ஒரு ஐசோமெட்ரிக் தான். அது மாதிரி இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம செஸ்ட்டுக்கு ஐசோமெட்ரிக் பண்ணுறோம். எப்படி பாருங்கள், இது போல் ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் பத்து மணி பத்து பாருங்க, ஒரு five to ten second fifteen second நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? தெரியுங்களா? இந்த பாருங்கள், இது போல் இந்த பாருங்கள் பொசிஷன் இருக்குது. இப்போ டவுன் பண்ணி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். சப்ஜெக்ட் புரிஞ்சால் ஓகே, புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது நீங்கள் புரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஃபிட்னஸ் தான் நம்மளுடைய அடையாளமாக இருக்கும், ஓகேங்களா? ஃபிட்னஸ் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. ஒன்றுமே கிடையாதுன்னா நிறைய விஷயங்களுக்கு அதை பற்றி நம்ம சொல்லணும்னா, ஓகேங்களா? இன்றைக்கி உங்களுடைய மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் உங்கள் பாடியை நல்லபடியாக ஃபிட்னஸாக வச்சுக்கிறது தான். ரொம்ப லேட்டாக கூட ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்குமாவது எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், கண்டிப்பாக சுகரில் போய் விழுந்துடாமல், டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக பிபி பேஷண்ட்டாக விழுந்துடாமல் இருந்தாலே நீங்கள் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் ஃபிட்னஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து ஜிம்மில் போய் தான் பண்ணணும்னு சொல்ல, நான் அந்த மாதிரி மைண்ட் செட் உள்ளவன் கிடையாது. எங்கே இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஆறு நிலமை இருந்தாலும் நான் அது வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன், பண்ண முடியும். உங்கள் மைண்ட் செட் தான் காரணம். உங்களுக்கு விஷயம் புரியணும், அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த சுச்சுவேஷன் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் மிஸ் பண்ணாதீங்க பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன நீங்கள் டவுட்டோ, ஃபிட்னஸ், மார்ஷியல் ஆர்ட், அதாவது யோகா, டயட், மற்றபடி இது இல்லாமல் ஃபிட்னஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபிட்னஸ் சம்மந்தமாகவே டிபார்ட்மெண்ட்டில், அதாவது நீங்கள் பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் எடுத்துக்கங்க, இல்லை டிஃபென்ஸ் எடுத்துங்க, இல்லை ஸ்டேட் போலீஸ், நம்ம தமிழ்நாடு போலீஸ் எடுத்துங்க, எதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு ஃபிசிக்கல் சம்மந்தமான டவுட் இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்.